நம்ம சொல்லுவோம் பாருங்கள், அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து புரியுது, சில விஷயங்கள் புரிய மாட்டேங்குது. அவங்க பாஷையில் அது இருக்குது. அது வந்து இங்கிலீஷில் வந்து இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்லலாம் கூட டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அப்பா, ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள்ங்க, ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள், லட்சக்கணக்குன்னு கூட சொல்லலாங்க. ஏகப்பட்ட பாஷைகளில், ஆமாம், உலகத்தில் எவ்வளோ பாஷைகள் இருக்கு இல்லையா, எல்லா பாஷைகளிலையுமே வந்து அது வந்து மொழியாக்கம் செய்யப்பட்டு புஸ்தகங்கள். என்ன சொல்ல போனால் ரொம்ப பேர் நான் தான் நாஸ்ட்ராடமஸ் அப்படின்னு கூட அவருடைய புஸ்தகங்கள். பட் மெயின் புக்குன்றது அதுதான். இந்த செஞ்சுரிஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை ஏதோ ஒரு மைல் கொண்டு எழுதுனது அது அந்த காலத்தில். That is நான் சொன்னாங்க 1503, கிபி 1503. ஆமாம், பல இன்னும் அப்போ ஏறக்குறைய நான் 500 500 500 600 ஆண்டுகள் ஆகுது இல்லைங்களா? ஸோ அப்போவே வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவர் வந்து எழுதி வச்சுட்டார். அவரை வந்து நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்கனாக்கா, அவரை வந்து எதிர்காலத்தை கூறுவதில், ஆமாம், எதிர்காலத்தை பற்றி அவர் வந்து கூறுவதில் ஜோதிடம், ஆருடம், தீர்க்க தரிசனம், இஎஸ்பின்னு சொல்கிறோம் பாருங்க, இந்த எக்ஸ்ட்ரா சென்சாரி பெர்செப்ஷன் எல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்தில் வந்து அவர் வந்து பயங்கரமான ஒரு மேதை என்றே நம்ம வந்து அவரை சொல்லணும். நம்ம அப்புறம் வந்து பிறப்பில் பார்த்தா சிலர் யூதர்ன்றாங்க, சிலர் கிறிஸ்துவர்ன்றாங்க. அப்புறம் பிளேக் நோயை குணப்படுத்தியவர், that means மருத்துவர், அப்புறம் ரசவாதம் கற்றவர். ஆமாம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அவரை பற்றி போய் கொண்டிருக்கிறது. நமக்கு வந்து செய்ய தெரியாது. நம்ம இந்த மாதிரி ஏதோ இந்த மாதிரி இதுலேருந்து தான் எடுத்து பேசுகிறோம். கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, அது லொட்டு லோசுக்கு ஏகப்பட்ட தகவல்களை நம்ம அப்படியே சேகரித்து நமக்கு சொல்கிறோம், அவ்வளோதான். நம்ம வந்து மற்றபடி உண்மை பொய் என்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகல, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கனாக்கா, ஆமாம், இப்போ இன்னும் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இந்த நோய் இருக்குது பார்த்தீங்களா, நோய், அப்புறம் வந்து நோயும் மாத்திரையும் பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒரே ஒரு வீடு இருக்காங்க. நோய் மாத்திரை, நோய் இருக்குல்லங்க, டிசீசஸ், டேப்லெட்ஸ், இந்த மாதிரி பிறப்பு இறப்பு இந்த மாதிரி இல்லாத ஒரே ஒரு வீடு இருக்கா சொல்ல முடியுங்களா? யாராவது யார் ஊடாவது அந்த மாதிரி இருக்கா? கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஆமாம், நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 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 நவீன காலத்தில் இந்த நம்ம வாழக்கூடிய இந்த காலம், அதாவது இன்றைக்கி தேதி 26 ஜூன் மாதமா, தேதி 26 ஜூன் மாதம் தான், 2024. ஸோ இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நெகட்டிவாக போகுதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். எனக்கு இப்போ இந்த